டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள், விரும்பிகள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கள் தங்கள் எதிர்பார்ப்புகளை தங்கள் வளங்களை பாவித்து தாங்களே முயன்று தாங்களே வென்று, அது ഇതിൻ്റെ நோக்கம் என்னென்றால் நான் முதல்ல சொல்றது காரணம், நீங்கள் தன்னிறைவு பெற்ற மனிதராக இருக்க வேணும். தன்னிறைவு என்றது எனது தேவைக்கு நான் தேடுகிறேன், எனது முயற்சி என்னட்ட இருக்கிறத வச்சு நான் பாய்க்கிறேன், நானே முயற்சி செய்து நானே வெற்றி பெறுவேன், அதில் ஒரு மகிழ்ச்சி இருக்கு. அதைத்தான் நாங்கள் தன்னிறைவு என்றோம். அதை முதல்ல சொல்லிட்டு நான் அடுத்ததாக படிப்பு, பணம், சொத்து, புகழ் எல்லாம் இருந்தும் உள அதாவது மன உறுதி இல்லை என்றால் வாழ்வில மகிழ்ச்சி கிடைக்காது. மன கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும்னு இங்கிலீஷில் கதை கேட்க இருப்பாங்க பெரியார். கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும், அது மன உறுதியோடு இருக்க வேணும். மன உறுதி தளம்பி சொன்னா உங்களோட ஒவ்வொரு முயற்சிகள்லையும் குழப்ப நிலையை காட்டும். மனம் எப்போ உறுதியாக இருக்கும், இதுதான் எனது பாதை, இதுதான் நான் அடைய வேண்டிய இலக்கு, இதற்கு நான் இவ்வாறு உழைக்க வேண்டும், இதனை படிப்படியாக சரியாக செய்து உயர பறக்க வேண்டும். அந்த அந்த தீர்மானம் எடுத்திருக்கிறோம் இல்லை, அந்த இலக்கை அந்த வச்சிருக்கிறோம் இல்லை, அதை படிக்கட்டுகளாக நாங்கள் யோசிச்சிருக்கோம், இப்படி இப்படி போனால் இதுக்கு இந்த உயரத்தை எட்டலாம் என்று. அந்த கொள்கையை, அந்த கூட்பாட்டை, அந்த இலக்கை தளம்ப விடக்கூடாது. அதாவது அதில் உறுதியாக இருக்கும், பற்றுதலாக இருக்கும். இந்த இலக்கை நான் அடைந்தே தீர்வேன்ற பற்று உறுதி உங்களோட வாழ்க்கையில வெற்றிகளை சந்திக்க உதவும். உதாரணமாக பார்க்க போனால், உள்ளத்தில் உறுதி என்றது ஒன்றை நினை, அதுவும் நன்றே நினை, அதனை இன்றே நினை என்பது உள உறுதியை பாவி. அப்போ நீங்கள் எதை நினைக்க போறீங்களோ அதை இப்போ நினைச்சுக்கொள்ளும், அது நல்லதாக நினைக்கும், அதை என்றுமே நினைச்சு கொண்டிருக்கும் என்றே நினைச்சு கொண்டிருக்கும். அப்போதான் அது அடையணும் என்ற ஒரு உற்சாகம் எங்களோட உள்ளத்தால் தூண்டும். அப்போ எனக்கு ஏதாவது படிக்க வேணும் என்ற ஒன்று ஆசை இருக்கு. அப்போ பத்திரிகையை பார்க்கணும், ஓ இதில் இலவசமாக இந்த பாடம் படிக்கணும், அப்போ எனக்கு டைம் இருக்கும்னு பார்ப்போம். படம் நினைச்சபடியாக அதை பார்த்தபடியாக உடனே ஓடி போய் படிக்க வாய்ப்பு வருது. நல்வாய்ப்பு என்பது இவ்வாறு தான் அமையும். கடவுள் ஒன்றும் தாரையில் நாங்கள் நினைக்கிறது எங்கே சந்தர்ப்பம் சூழல் அமைகிறது, அது பொருந்திச்சோண்டா நாங்கள் எட்டி பிடிச்சி கையில் எடுக்கிறது நல்வாய்ப்பு.
இதைத்தான் நான் உறுதிபட தீர்மானிக்க வேண்டும். எங்கிட்ட மன உறுதியிலே இருக்கு. அப்போ வாக்கினிலே, பேச்சினிலே இனிமை வேண்டும். அப்படி என்றால் தான் மற்றவர்களை எங்கிட்ட பக்கம் இழுக்க வைக்க முடியும். ஆகவே நினைவு அல்லது நினைவு படுத்துவது நல்ல. நேற்று நினைச்சதை இன்று அடைய வேண்டும் என்று மீள நினைப்பது நல்ல. இப்போ உதாரணமாக நாங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கணும்னு சொன்னால் ஒரு படக்காட்சி போல அல்லது ஒரு ஒளிப்படம் போல மனதில் பதிய வைப்போம். நான் டாக்டர் ஆகணும், நான் இன்ஜினியர் ஆகணும், அல்லது நான் பெரிய சமூக தொண்டன் ஆகணும், அல்லது நான் ஒரு பெரிய கதாநாயகன் ஆகணும், அல்லது பெரிய எழுத்தாளன் படைப்பாளி ஆகணும். இதுவும் ஒரு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும், உங்களுக்கு ஒரு ஆசை விருப்பம் இருக்கும். நான் ஒரு பெரிய சட்டத்தரணி ஆகணும், நான் ஒரு நீதிபதி ஆகணும், உங்களுக்கு ஒவ்வொன்று இருக்கும். அதை நினைச்சா போதும், அதை அடையலாம். அதை நினைச்சா அதற்கான படிக்கட்டுமான ஒவ்வொரு படிப்படியாக இருக்கும். முதல் என்ன படிச்சுட்டு அடுத்து என்ன படிச்சுட்டு அடுத்து என்ன படிச்சுட்டு அடுத்து என்ன ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இந்த இடத்துல நாங்கள் உயர நல்ல ஹை லெவலில் இருக்கலாம் என்று நீங்கள் தீர்மானிக்கலாம். அது அந்த திட்டமிடல் ஒன்று இருக்க வேணும். ஆகவே என்ன படிப்பு இருந்தும் என்ன பணம் இருந்தும் என்ன வளங்கள் என்ன ஆளணி இருந்தாலும் உறுதியாக ஒரு இலக்கு குறித்து நீங்கள் தழும்பாம பயணிக்கிற ஒரு உங்களோட கன்ஃபிடென்ட் என்று சொல்கிறார்கள், யாரும் கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். அந்த உறுதியாக இருக்கும்போது நீங்கள் எந்த சந்தர்ப்பம் சூழ்நிலையும் எந்த சந்தர்ப்பம் சூழ்நிலையிலும் உமக்கு ஏற்றது வாய்ப்பு வரும்போது அப்படியே பிடிக்க வேண்டும். அப்படியே பிடிக்கணும், உங்களுக்கு வெற்றி உறுதிப்படுத்தும். அதனால நீங்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சி அடைய வாய்ப்பு இருக்கு என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.